வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி நடைபெற இருக்கும் முரசொலி பவள விழாவில் நடிகர்கள் ரஜினி மற்றும் கமல் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, இது தொடர்பான விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
ஸ்ரீவித்யா, நாம் சென்னை தேனாம்பேட்டையில் திமுக தலைமையகம் அமைந்திருக்கக்கூடிய அறிவாலய வளாகத்தில் இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய அந்த கலைஞர் அரங்கத்தில் தான் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சரியாக பத்து மணிக்கு அக்கட்சியினுடைய செயல் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் இந்த கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. இந்த கூட்டத்திலே அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பழகன், முதன்மை செயலாளர் துரைமுருகன் உள்ளிட்டோரும் அறுபத்தைந்து மாவட்டங்களின் செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களும் இந்த கூட்டத்திலே கலந்திருக்கிறார்கள். இந்த இன்று நடைபெறக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது ஒரு அவசர கூட்டமாகவே கருதப்படுகிறது. குறிப்பாக இந்த சட்டமன்ற கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக மாவட்ட செயலாளருடைய கூட்டம் நடைபெற்றது. அதாவது இந்த சட்டமன்றத்தில் எப்படி கலந்து கொள்ள வேண்டும், அந்த சட்டமன்றம் எந்த எந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்பது குறித்து அந்த ஆலோசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து, அதாவது சட்டமன்ற கூட்டத்தொடர் நேற்று முடிவடைந்த நிலையில் இன்றைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திலே நீட் தேர்வு தொடர்பாகவும் முரசொலியின் பவள விழா தொடர்பாகவும் ஆலோசிக்கப்படுவதாக ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீட் தேர்வு தொடர்பாக திமுக தரப்பிலும் மற்றும் பல்வேறு கட்சிகள் தரப்பிலும் போராட்டங்கள் முன்னெடுத்து வரக்கூடிய நிலையில் திமுகவும் நீட் தேர்வுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களில் கலந்திருக்கிறது. மேலும் மாணவர்கள், நீட் தேர்வு எழுதிய மாணவர்களும் தங்களுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். எனவே தமிழகம் முழுவதும் சுமார் எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் நீட் தேர்வு எழுதியுள்ள நிலையில் அந்த மாணவர்களை திரட்டி தமிழகத்தின் தலைநகரங்களில் போராட்டம் நடத்துவது குறித்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக முரசொலியின் பவள விழா தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகிறது. அதாவது திமுக தலைவர் கருணாநிதியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த முரசொலி நாளிதழானது தொடங்கப்பட்டது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவடைகிற நிலையில் வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அந்த முரசொலி பவள விழாவானது நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெறுகிறது. அதிலே அதிமுக தவிர பல்வேறு கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தலைவர்கள் அந்த விழாவிலே வந்து கலந்து கொள்கிறார்கள். அந்த விழாவை மிகப்பெரிய விழாவாக நடத்துவதற்கு திமுக தரப்பிலே திட்டமிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா மற்றும் வைர விழாவிற்கு பல்வேறு தேசிய கட்சி தலைவர்களை அழைத்த நிலையில் இந்த முரசொலி நாளிதழின் பவள விழாவை தமிழக அளவிலே மிகப்பெரிய அளவிலே நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். அந்த அது தொடர்பாக அந்த எந்த மாதிரியான விழா நடத்துவது, எந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்கக்கூடும் என்பது குறித்த ஆலோசனையும் இன்று மேற்கொள்ளப்படுகிறது. அதற்கு முன்பாக, அதாவது ஒரு நா ஒரு கட்சியினுடைய நாளேடு எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்யக்கூடிய நிலையில் இந்த கட்சி அந்த நாளிதழ் தொடர்பாக அதற்கென சிறப்பாக தனியாக பத்திரிகையாளர்கள் மற்றும் திரையுலகினரையும் அழைத்து விழா நடத்துவதற்கு திமுக தரப்பில் முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பதினொன்றாம் தேதி முரசொலி பவள விழா நடைபெறுகின்ற நிலையில் அதற்கு முன்பாக ஆகஸ்ட் பத்தாம் தேதி கலைவாணர் அரங்கத்திலே திரையுலகைச் சேர்ந்த ரஜினி, கமல் மற்றும் பத்திரிகை உலகை சார்ந்தவர்கள் முக்கிய பிரமுகர்களை அழைத்து இந்த முரசொலி நாளேடு தொடர்பாக ஒரு முக்கிய விழாவானது நடத்துவதற்கும் திமுக தரப்பிலே திட்டமிட்டிருக்கிறார்கள். மேலும் தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிலவரங்கள் குறித்தும், மேலும் தொடர்ந்து சட்டமன்றத்திலும் வெளியிலும் எழுப்பப்பட்டு வரக்கூடிய குட்கா விவகாரம் மற்றும் விவசாயிகள் பிரச்சனை குறித்தும் இன்று நடைபெறக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. ஸ்ரீவித்யா,
தேவா, தமிழக அரசியல் களம் தொடர்ந்து பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் திமுகவின் முரசொலி பவள விழாவில் நடிகர்கள் ரஜினி மற்றும் கமல்ஹாசனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு வேற ஏதேனும் அரசியல் காரணங்கள் இருக்குமா? பதிவு செய்யலாம்.
ஏற்கனவே திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா மற்றும் சட்டமன்ற வைர விழாவின் வந்து பல்வேறு தேசிய கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அது தேசிய அளவிலே ஒரு முக்கியத்துவமான விழாவாக கருதப்பட்டது. குறிப்பாக குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த தேர்தல் தொடர்பான ஒரு முன்னோட்டமாக அந்த விழா கருதப்பட்டது. எனவே அது அந்த திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்த விழா பிறந்தநாள் விழா வந்து ஒரு தேசிய அளவிலான முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக கருதப்பட்ட நிலையில் இந்த முரசொலி பவள விழாவானது தமிழக அளவிலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக நடத்துவதற்கு திமுக தரப்பிலே திட்டமிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே விவசாயிகள் பிரச்சனைகள் தொடர்பாகவும் நீட் தேர்வு தொடர்பாகவும் பல்வேறு கட்சி தலைவர்களை திரட்டி ஒரே மேடையில் அவர்கள் அமர்ந்து பேசக்கூடிய ஒரு சூழல் தொடர்ந்து ஏற்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த அரசுக்கு எதிராக எழும்பக்கூடிய கருத்துக்களை பயன்படுத்தி இதை தமிழக அளவிலே இந்த தமிழக அரசிற்கு எதிராக எந்த மாதிரியான கருத்துக்கள் இருக்கிறது என்பதை முன்வைப்பதற்கும் அதனை வெளிப்படுத்துவதற்குமான ஒரு விழாவாக பயன்படுத்த திமுக திட்டமிட்டிருப்பதாகவே கருதப்படுகிறது. அதன் அடிப்படையிலே தான் பல்வேறு கட்சி தலைவர்கள் மட்டுமல்லாது திரையுலகினைச் சேர்ந்த பிரபலங்களையும் அழைத்திருக்கிறார்கள். குறிப்பாக நடிகர் கமலஹாசன், நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் இந்த தமிழகத்தின் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கருத்துக்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் மற்றும் பல்வேறு கட்சி தலைவர்களுடன் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் அமர்ந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வானது நிச்சயம் ஒரு நாளேட்டின் நாளேட்டின் விழாவாக மட்டும் கருதப்படாமல் ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாகவே இருக்கும் என்று கருதலாம். ஸ்ரீவித்யா.
தேவா, உங்க விரிவான தகவல்களுக்கு நன்றி.